எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் whistler sakthi. நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதுமாரி வீட்டு முன்னாடி வந்து செடி நடலான்னு கன்று குழி நோண்டி வச்சுருந்தேன். அதில் வந்து ஏற்கனவே நிறையா அந்த கல்லெல்லாம் அள்ளி போட்டுட்டு இருந்தாங்க. எக்ஸ் வைஸ் பிரசிடென்ட், சின்னகாப்பான்குளத்தை சேர்ந்த எக்ஸ் வைஸ் பிரசிடென்ட்டோட அம்மா kachindha, அவங்க ஏற்கனவே கல் அள்ளி போட்டு பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சும்மா இருக்கிற வீட்டில் வந்து கல் விட்டு கடாசுறாங்க. விட்டு கடாசி கண்ணாடி உடைக்க பார்க்குறாங்க திரும்பியும். ஏற்கனவே தான் அடித்து உடச்சிட்டாங்க கண்ணாடியை நைட்டோட நைட்டாக வந்து. அது இப்போ சரி பண்ணி மாற்றி வச்சுருக்கோம். அதையும் திரும்பி வந்து யாரோ திரும்பி வந்து கல் ஊற்றி விட்டு அடித்து உடைக்க பார்க்குறாங்க. வீடியோ பின்னாடி வருங்க பாருங்கள்.
ஹலோ, ஏன் திரும்ப மூடி வச்சிருக்காங்க பிள்ளையாரா?
சாப்பிட்டுமா? கையிலம்மா லூசு ஓடும்போது கைட்டிச்சு.
அறுத்துக்கல.
அது லூஸாக.